தெரியல. உங்க அப்பா அம்மா மூலமா வந்தது. அந்த அப்பா அம்மா கொடுத்த தெய்வம் தெய்வம். சரியா? நமக்கு நம்மளால முடியாத ஒரு விஷயம் முடியுது அப்படின்னா, அது வந்து சாத்தியப்படும் அப்படின்னா, அது கண்டிப்பா கடவுளால மட்டும்தான் முடியும். நம்ம தமிழ்நாட்டுல சினிமா நடிகர் நேரம் அவன் இருக்கான். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா. நீங்க அதை தான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்களா இருக்கும். எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா தமிழனா? நான் வந்து ஒரு சாதாரண மனுஷி. நான் என்ன நினைப்பேன், என் பசங்க நல்லா இருக்கணும், கடவுளை காப்பாத்து, யார் நான் பேசக்கூடிய எந்த வார்த்தையினாலும் யாரும் மனசு புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒரு வாழ்க்கை வாழ்வேன். சும்மா நடிகனே நடிகையுமா நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். யாருமே அப்படி ஒன்றும் வாழ மாட்டாவ தமிழனா. தமிழனா இன்று சனிக்கிழமை, உங்களுக்கு இன்னைக்கு சனி பிடிச்சிட்டு இன்று இரவு தூங்கும்போது உங்க கனவுல காட்டும், நாளைக்கு சொல்லுங்க தமிழண்ணா அப்படிங்கிறாங்க முத்துக்குமார். ஒரு ஒரு இதை தரமாட்டார், கிழிப்பார் கடவுள் வந்து. என்னத்தை தரமாட்டாரு, என்னத்தை இதுங்க மாட்டாரு, என்னது உங்களுக்கு இப்ப கிடைக்காம போச்சு? உங்களுடைய விரக்தி தானா காரணம். உங்கள் மனமாற்றத்தை உண்டு பண்ணுங்க உங்களுக்குள்ளே. சரியா? எல்லாம் சரியாவிரும். எனக்கு 46 வயது, நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா வேலை செய்கிறேன், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கின்றேன். ஒரு நாளும் கடவுளை கும்பிடுவது கிடையாது. அப்படியெல்லாம் சொல்லாதங்க. நான் உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி இருக்கு, அதுதான் இந்த நல்ல விஷயங்களெல்லாம் செய்ய சொல்லுது. சரியா? என் மனைவி கோயிலுக்கு போனா எனக்கு பிடிக்காது, பண்ணிவிடுவேன் என்று சொல்லிவிட்டேன். இதுவரை கோயிலுக்கு போகவில்லை. போனாலும் மாலை போட மாட்டாங்க. இருக்கட்டும். நீங்க வந்து அவங்க வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க தமிழன். அவங்களுக்கு சுதந்திரத்துல நீங்க தலையிடுறீங்க தெரியுமா? அவங்க உரிமையை நீங்க பறிக்கிறீங்க. அவங்கள வந்து கூண்டு கிளியாட்டம் வச்சிருக்கீங்க. அவங்கள நீங்க சுதந்திரமா இருடல தெரியுமா தமிழனா? நீங்க ஒரு ஆணாதிக்கவாதி. நான் இரவு தூங்கி காலையில் எழுந்திருக்கும் போது கடவுளை இந்த பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும், அமையட்டும் என்று சொல்வேன். நாம் தூங்கும் போதே இறந்து போகலாம் அல்ல, தூங்கும் போதே மட்டும் நம் மூச்சு எங்க போகுது? நாம் தூங்கி எழுந்திருச்ச உடனே அந்த இறைவன் என்ன நடக்கும் என்று யாருக்காவது தெரியுமா? சுனாமி வந்த மாதிரி எல்லாம் இல்ல, நிலவு சரிவு, நிலச்சரிவு எல்லாம், ரோடு பிளந்து வீடு மூழ்கி போகலாம், மழை வரலாம், காற்று வரலாம், எல்லாம் அந்த இறைவனுடைய சித்தம். நம்ம கையில எதுவுமே கிடையாது. என்னன்னா சும்மா கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கிறது.
எல்லாம் அந்த இறைவன் எதிர்பார்த்துக்கொள், பார்த்துக்கொள். உன்னால் தான் நான் பாடுகிறேன், நீதான் எனக்கு பாதுகாப்பாக இருப்பாய் என்று சாமியை கும்பிட்டு நானே வரும் நம் வாகனத்தில் போகும்போதும் இறைவன் என்னை பாதுகாத்திடு, இரு பாதுகாப்பாக இருந்துடுன்னு கடவுள்கிட்ட நம்ம தான் வேண்டிக்கிறோம். அம்மா அவங்க வேணுமுன்னு பேசுகிறாங்க அம்மா. ஆமாம் முத்துக்குமார், நீங்களா வெளிநாட்டுக்கு வாங்க, அப்போ தெரியும். சும்மா தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த காதில் பூ சுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க தமிழனா. நான் வாகனத்தில் எந்த வாகனத்தில் போனாலும் இறைவன் உன் பாதுகாப்பில் போகிறேன். நான் போய் செல்லும் இடம் போயிட்டு வர்ற வரைக்கும் நீ எனக்கு துணையாக இரு என்று கூப்பிடுறோமோ கூப்பிடுறேமே. ஏன் சொல்லுங்க தம்பி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க சேக்காதரனா. ஒன்றும் பிடிக்காது, சனியும் பிடிக்காது, வெங்காயமும் பிடிக்காது. தமிழண்ணா நீங்கள் மட்டும் என் பக்கத்தில் இருந்தீங்கன்னு வச்சுக்கிட்டோமா, உங்கள் மண்டையில் நங்கு நங்குன்னு நான் கொட்டு கொட்டி போடுவேன் பார்த்தீங்க. உங்கள் வாயில் பிளாஸ்திரி போட்டு ஒட்டிடுவேன். கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கடவுள் கூப்பிடுவாங்க. இதுதான் உலகம். ஆமாம் முத்துக்குமார், இவர் நம்ம தமிழண்ணா வந்து அவர் ஒரு பக்கம் இருக்கு. அந்த பட்டிமன்றத்தில் பேசுவாங்கல்ல, பேச்சாளர்களுக்கு தெரியும் நம்ம பேசுறது சரியா தப்பான்னு. ஆனாலும் பேசுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தலைப்பு அப்படி. அந்த மாதிரி நம்ம தமிழண்ணாவும் பேசுகிறாரு, வேற ஒன்றும் இல்லை. அவர் இருக்கக்கூடிய அணியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். குட் மார்னிங் ராஜபாலு அண்ணா, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க.